துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, நமக்கு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. 9ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தார். ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. 10ஆம் இடத்துல குரு வரும்போது கண்டிப்பாக வேலை போயிடும். அதான் பெரிய பிரச்சனை, வேலை போயிடும். ஸோ இந்த வேலை நிச்சயம் போகும். அது துலாம் ராசிக்காரர்களுக்கு 200% போகும். காரணம் என்னவென்றால் 10லே குரு வந்தால் பதவி பறி போகும். அப்போது இந்த பதவி பறி போகுது அப்படிங்கிறது தான் பிரதானமான விஷயம். இந்த 2025 அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 14 தேதி வரைக்கும் இந்த ஆபத்து இருக்குது. அப்போ நீங்கள் ஆஃபீஸில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உலகெங்கிலும் இருக்கும் மாயம் பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முக்கியமான விஷயமாக ரெண்டு பயிற்சி நம்ம எப்பயுமே சொல்லுவோம். ஒன்று குரு பயிற்சி, ஒன்று சனி பயிற்சி. அவ்வகையில் இந்த குரு பயிற்சி அடுத்த வருஷம் மே மாதம் வருகிறது, அதை விட்டுருங்க. இப்போது அதிச்சார குரு பயிற்சி, அதாவது அடுத்த வருஷம் நடக்க போகிற குரு பயிற்சிக்கு ஒரு முன்னோட்டமாக இப்போது ஒரு ப்ரீபோண்ட் ஆக்டிவிட்டியாக வர அக்டோபர் 8லிருந்து நவம்பர் 2nd week வரைக்கும் ஒரு அதிச்சார குரு பயிற்சி. மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு குரு பகவான் வருகிறார். இந்த கடகத்திற்கு வருகின்ற குரு பகவான் என்னென்ன பலன்களை தரப்போகிறார்னு பார்க்குறோம். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, கடகத்தில் தான் குரு பகவான் உச்சம். இந்த 12 ராசிகளில் கடகத்தில் தான் உச்சம். உச்சம் பெற்ற இந்த குரு பகவான் என்னென்ன நற்பலன்களை தரப்போகிறார். ஸோ அவருக்கு 5, 7, 9 3 பார்வை இருக்கிறது. எந்தெந்த ராசிக்காரர்களெல்லாம் வீடு வாங்க போகிறீங்க, எந்தெந்த ராசிக்காரர்களெல்லாம் கார் வாங்க போகிறீங்க, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி ரீதியாக பார்த்து விடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, நமக்கு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. 9ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தார். ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. இந்த குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா அதிர்ஷ்டங்களையும் நிறைய வாய்ப்புகளையும் அள்ளி அள்ளி கொடுத்தார். நிறைய பேருக்கு வேலை கிடச்சிது, நிறைய பேருக்கு பணம் விளையாண்டுச்சு கையில், விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம். அட ஏன் சார் வயிற்றுல கொட்டிக்கிறீங்க நீங்கள் வேறு என்ன? துலாம் ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு பணமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அப்படியே தான் சுற்றிட்டு இருக்கோம். நான் சொல்கிறது அப்படி கிடையாது. அட்லீஸ்ட் வரவுக்கும் செலவுக்கும் போது கரெக்டாக இருந்தது. இப்போ பிரச்சனை என்னென்னா, 10ஆம் இடத்துல குரு வரும்போது கண்டிப்பாக வேலை போயிடும். அதான் பெரிய பிரச்சனை, வேலை போயிடும். ஸோ இந்த வேலை நிச்சயம் போகும். அது துலாம் ராசிக்காரர்களுக்கு 200% போகும். காரணம் என்னவென்றால் 10லே குரு வந்தால் பதவி பறி போகும். 10லே குரு வந்தால் பதவி பறி போகும். இது எழுதப்படாத சட்டம். நீங்கள் என்ன ஆனாலும் சரி, இந்த 10லே குரு வந்தால் பதவி பறி போயே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. 10லே குரு வந்தால் பதவி பறி போகும். அப்போது இந்த பதவி பறி போகுது அப்படிங்கிறது தான் பிரதானமான விஷயம். இந்த 2025 அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 14 தேதி வரைக்கும் இந்த ஆபத்து இருக்குது. அப்போ நீங்கள் ஆஃபீஸில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சார், நம்ம கம்பெனியில் டெய்லி நம்ம தான் நைட்டு கதவெல்லாம் மூடி இழுத்து கேட்டெல்லாம் மூடி 9 மணிக்கு தான் வீட்டுக்கு போவோம். ஆனால் அதெல்லாம் இங்கே இருக்கிற ஒருத்தனுக்கும் தெரியாது. ஒரே ஒரு நாள் 9 மணிக்கு வர வேண்டியவன் 9:15 வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ஐயோ நீ வேலைக்கே வரல, எங்கே போச்சு, எங்கே போனீங்க, எங்கே போனீங்க, எங்கே போனீங்கிறது. இப்போ என்னடா ஆயிடுச்சு இப்போது பார்த்தீங்களா சார், இப்படி தான் சார் பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறான். எங்கே போனாலும் தான் நான் சொன்னேன், அமெரிக்காவில் 34வது மாடியில் போய் வேலைக்கு சேர்ந்தாலும் இங்கே ஒரு கேரக்டர் இருப்பான் இந்த மாதிரி. நண்பர்களே, நீங்கள் ஒரு ஜோக் படித்து சிரித்தேன். என்ன, நான் போயிட்டு வேலை லீவ் இது கேட்டேன், நான் வந்து சம்பளம் இன்க்ரிமெண்ட் வேணும் அப்படின்னு கேட்டேன். நீ இப்போ என்ன வேலை பார்த்து கிழிச்சிட்டேன்னு உனக்கு இன்க்ரிமெண்ட் வரேன்னு கேட்குறாங்க. சரி போடா, நான் வெறுப்பாக இருக்குது, ஒரு 2 நாள் லீவ் கொடுங்கடான்னு கேட்டேன். இப்போ நீ போயிட்டுன்னா இந்த வேலையெல்லாம் யார் செய்கிறது, அதனால் நீ வேலைக்கு வந்தா ஆகணுங்கிறாங்க. இப்போ நான் வேலை பார்க்குறேன்னா இல்லையா? நிறைய பேருடைய சந்தேகம் இதுதான் நண்பர்களே. 10ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது நம்மளை ஒரு இவங்க என்ன செய்வாங்கங்கிற ஒரு பீதியிலே வச்சுருப்பாங்க. ஒருவேளை நம்ம கூடி கூடி பேசிக்கிறாங்க, நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்களோ, இங்கே வாங்க ஹலோ, அவங்க நம்மளை பற்றி ஏதாவது பேசுனாங்களா அப்படின்னா இல்லை, அவன் ஏன்டா உன்னை பற்றி பேசுகிறான், அவன் விபி மீட்டிங்டா அது அப்படின்னா இல்லை, அது கேட்கல, என் வேலை போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங் வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஆஃபீஸ் கலீக்ஸ்டெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க. முக்கியமாக பெண்களால் ஆபத்து வரும். நம்ம கம்பெனியில் ஈக்குவல் ஜெண்டர் கம்பெனிம்பாங்க. ஈக்குவல் ஜெண்டர் கம்பெனி காலைல ஒரு 8:45 அந்த அம்மா மெசேஜ் அனுப்புவோம், இந்த மாதிரி you have to present this presentation 9:15க்கு team லீடருக்கு அனுப்பணும். ஏமா 8:45க்கு தான் சீட்லேயே வந்து உட்காடுறேன், வந்த உடனே நீ 9:15க்கு ப்ரெசன்டேஷன் வேணுங்கிற, நான் என்ன பஜ்ஜி கடையாக வச்சுருக்கேன் உடனே உடனே பஜ்ஜி போட்டு தரதுக்கு, நான் யோசிக்க வேணாம், ப்ரெசன்டேஷன் பண்ண வேணாம், ஒரு மணி நேரம் முன்னாடி எனக்கு மெசேஜ் பண்ணிருக்க வேண்டியதானே அப்படிம்பாங்க. உடனே போயிட்டு அந்த அம்மா போயிட்டு என்ன சொன்னாங்கன்னு தெரியாது. நம்ம மேனேஜர் கூப்பிட்டு லேடிஸ்ட்டு எப்படி பிஹேவ் பண்ணணும் உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறது. இங்கே எங்கேருந்து வந்துச்சு லேடிஸு? நான் ஒரு சீனியர் இன்ஜினியரு, அந்த அம்மா ஒரு சீனியர் இன்ஜினியரு. என் கருத்தை நான் பதிவு பண்ணேன், ஒன்றுமே முடியலன்னா நோ பால் போட்டு விட்ருவாங்க, லேடிஸ்ட்டு பிஹேவ் பண்ண தெரியலன்றாங்க. என்னடே இதெல்லாம் தான் இவர்களுக்கு வந்து திடீர்னு ஈக்குவல் ஜெண்டரும்பாங்க, திடீர்னு லேடிஸ் ஜென்ஸும்பாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று மொத்தத்தில் என் மேலே பழி சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. 10ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது இது போன்ற சென்சிட்டிவ் இஷ்யூஸ்லாம் வரும். ஜாக்கிரதையாக இருங்க. ஈக்குவல் எம்ப்ளாயராக இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்கள்ட்ட பேசுவோம், வணக்கம்மா, நன்றிம்மா, நீ போம்மா, நான் பார்த்துக்கிறேம்மான்ட்டு நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஸோ 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார். இதில் ஒரு நல்ல விஷயமே என்ன அப்படின்னா, இவ்வளோ வேலை இல்லை, இவ்வளோ கொடூரத்துலேயும் ஒரு குதூகலம், உங்கள் கையில் பணம் இருக்கும், அதான் அதில் ஆச்சரியம். அது பணம் எப்படியாவது வந்துடும். என்னடா வேலையே இல்லைங்கிற ஜாலியாக இருக்க அப்படிங்கிறது அது என்னன்னு தெரில. இப்போ இந்த நேரம் பார்த்தா நம்ம அப்பாவோட அரிசி கடை பிக்கப் ஆகி பிச்சுக்கிட்டு ஓடுது, ஒரே பண வரவுக்கு ஒரு குறையும் இல்லை போன்றவைகள்லாம். அதே நேரத்தில் குரு பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கிறார். சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம் போன்றவற்றை பார்க்கிறார். அப்போ நல்ல ஒரு ஒரு சுகஸ்தானம்னா உட்காந்துட்டு வேலை பார்க்குற மாதிரி கம்ஃபர்ட்டாக இருப்பீங்க. வேலையுடைய தன்மைகள் எல்லாம் மாறுகிறது. அடுத்து 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். வியாதி, கடன், கஷ்டம் போன்றவைகள்லாம் சரியாகும். சத்துருக்கள் ஒழிவார்கள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான உடம்பு ஹெல்த்தியாக போகுது. நோய்களிலிருந்து விடுதலை ஏற்படுகிறது. 6ஆம் இடத்துல இந்த சனியே பிணியேனா, இப்போ சனி நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணிட்டு இருந்தார். அதை இந்த குரு பகவான் பார்த்து உடல் நோய்களிலிருந்து உங்களை விடுதலை செய்து விட்டார். ஆக உங்களுக்கு இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக வேலை போயிடும், வேலை போயிடும், வேலை போயிடும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்போ யாராவது கனடாலேருந்து ஒரு கம்பெனிலேருந்து கூப்பிட்றாங்க, சார் எனக்கு அக்டோபர் 11ஆம் தேதி இன்டர்வியூக்கு போகலாமா? போகிறது தெரிஞ்சாலே உங்களுக்கு வேலை போயிடும். அதனால் தயவுசெய்து கம்முன்னு இருங்க, எதுவும் முயற்சி மேற்கொள்ளாதீர்கள். இருக்கிற கம்பெனிலே இருங்க. நவம்பர் 14க்கு அப்புறம் எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஆக துலாம் ராசிக்காரர்கள் ஜாக்கிரதை. பொதுவாகவே இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுதுங்க. காரணம் என்னவென்றால், ஒரு மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. இந்த அப்பா தான் அம்மா தான் அப்பா யாருங்கிறத சொல்கிறா. அப்பா என்ன பண்ணுறார், இவர் தான் இப்போ உன் குருன்னு நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இந்த குரு யார் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாருன்னா, இவர் தான் உனக்கு கடவுள்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அதனால தான் குருங்கிற ஸ்தானம் அவ்வளோ பெரிய ஸ்தானம். அப்போ இந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை ஜோதிட சாஸ்திரத்திலே தங்கத்திற்கு அதிபதி, பொன்னார் மேனியன் என்று அழைக்க தங்கத்திற்கு அதிபதியாக குருவை சொல்லுகிறார்கள். இந்த குரு பகவானுடைய அருள் எப்பொழுதுமே குரு வந்து சந்திரனுடைய வீட்டிற்கு செல்லும் போது குரு சந்திர யோகம் என்பது உண்டாகிறது. இந்த அதிச்சார பயிற்சி எல்லாரும் வெறும் அதிச்சார பயிற்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதனால் 2-3 யோகம் இருக்கிறது. குரு பகவான் சந்திரனுடைய வீட்டில் இருப்பதால் அது குரு சந்திர யோகம். அந்த நேரத்தில் சந்திரன் சந்திரனுடைய வீட்டில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதே உச்சம் பெற்ற குரு பகவான் 5ஆம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். அங்கே இருக்கிற செவ்வாயை பார்க்கிறார். இது என்ன? குரு மங்கள யோகம். குருமங்கள யோகம். அப்படி அதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு லேண்டெல்லாம் வாங்கி தரப்போகிறார். நிறைய பேருக்கு வீடு கட்டுற கனவுகள்லாம் நிறைவேறப் போகிறது. அதே நேரத்தில் குரு பகவான் சொல்லாத தகவல் இதெல்லாம். குரு பகவான் 9ஆம் பார்வையாக மீனத்தை பார்த்து விடுகிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய வக்கர சனியை பார்க்கிறார். எனது வக்கர சனி. வக்கர சனியை பார்க்கும் பொழுது குரு பகவான் என்ன தருகிறார்? அந்த வக்கர சனி நல்ல யோக சனியாக மாறிவிடுகிறார். இந்த யோக சனியாக மாறிவிட்ட இந்த வக்கர சனியால் என்ன ஏற்படுகிறது? அந்த சனி பகவான் உங்களுக்கு பரிபூரண பலன்களை அள்ளித்தரப்போகிறார். இது வரைக்கும் ப்ராப்ளமாக இருந்தது. அது எப்போ? டிசம்பர் மாதம் தான் வக்கர நிவர்த்தி அடையும். ஆக இந்த அதிச்சார குரு பயிற்சி குரு சந்திர யோகத்தை அழைத்து வருகிறது, கூடவே குருமங்கள யோகத்தை அழைத்து வருகிறது. அதே மாதிரி குரு சனியை பார்த்து வக்கர சனிக்கு நிவர்த்தி ஆகிறது. இந்த 3 பெரும் பலன்களை கொண்டு செயல்படுகிறது. நிறைய பேருக்கு கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாக போகுது. நிறைய பேருக்கு கல்யாணம் ஆக போகுது. முக்கியமாக இந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தாலே தொழிலும் பிஸ்னஸும் பணமும் டெவலப் ஆக போகிறது. குரு வந்து அதனால தான் இது நோட்டபுள் பாயிண்ட் ஆக போகிறோம். பக்கத்தில் இருக்கிற குரு பகவான் டெம்பிளுக்கு போங்க. ஆலங்குடி, கும்பகோணத்தில் பக்கத்தில் இருக்கவங்க ஆலங்குடிக்கு போங்க. அல்லது சென்னையில் இருக்கிறவங்க ஸ்ரீ திருவலியதாயம்னு பேர். திருவலியதாயம்ங்கிறது இங்கே பாடியில் இருக்குது. பாடியில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய டெம்பிளுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலை மாலை போட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ என்று வழிபடுங்கள். திட்டையில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் பசுமாடு வந்ததுன்னா அதுக்கு மஞ்சள் கலர் வாழைப்பழம் கொடுத்து அந்த பசுமாட்டுக்கு தினசரி ஃபுட்டு கொடுங்க. அது குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலைன்னு பேர். அந்த கொண்டக்கடலையில் சுண்டல் பண்ணி சாதுக்கள்லாம் இருக்காங்க பாருங்கள், பெரியவர்கள். ஏதாவது திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் வருவாங்க, அவர்களுக்கெல்லாம் நீங்கள் சாதுக்களுக்கெல்லாம் சுண்டல் மாதிரி கொடுங்க. மிக அற்புதமான பலன்களெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திற்கு தினசரி வாருங்கள். ஸ்ரீமடத்தில் வந்து பூஜை பண்ணிக்கோங்க, ஹோமம் பண்ணிக்கோங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நான் சரி பண்ணித்தரேன். உடனே கூப்பிடுங்க. உங்களிடம் சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி.